அதுவும் எனக்கு ரொம்ப இவ்வளோ பேர் இவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி சினிமா இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்து வணிக ரீதியாக எந்த அளவுக்கு அது ஏற்றம் எந்த அளவுக்கு இறக்கம் அப்படிங்கிறது எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. ஆனால் சினிமாவுடைய தரம், சினிமா உலகத்தினுடைய தரம் அப்படிங்கிறது வந்து சிறப்பான முறையில் தான் இருக்குது அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். என்ன காரணம்னா, நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னால் அப்போல்லாம் சினிமா படங்கள் பார்க்கும்போது இது எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், ஜெமினி படம், எஸ்எஸ்ஆர் சார் படம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஆர்டிஸ்ட்டு பேராக சொல்லி படம் பார்த்துருக்கிறதுங்கிறது ஒரு இதாக இருந்தது. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் அதை மாறி டைரக்டர்கள் பேரெல்லாம் வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. அது பந்துலு சார் படம், பீம்சிங் சார் படம், ஸ்ரீதர் படம், அப்புறம் கேஹெச்சி படம், ஏபிஎன் படம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர்கள் பேரெல்லாம் வந்து சொல்ல ஆரம்பித்தது. அது அதனுடைய வளர்ச்சி. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஆர்டிஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகிறவங்களுக்கு ஈக்குவலாக அந்த அளவுக்கு பேர் எடுத்தாங்க அப்படிங்கிறது. நடுவில் வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன ஒரு தொய்வு இருந்தது. மறுபடியும் ரஜினி படம், கமல் படம், இப்படி வந்து ஆர்டிஸ்ட்டு பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் படம், பாலா படம், ரஞ்சித் படம், இப்போது மாரி செல்வராஜ் வந்து அவார்டு வாங்கினார் அவர், மிஸ்கின்னு, இப்படி எல்லாரும் அந்த டைரக்டர்ஸ் பேரை சொல்லி இன்றைக்கி வந்து அந்த படங்களை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைய காலகட்டத்தில் வந்து அவ்வளோ வளர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான ஒரு சமாச்சாரம். ஸோ எல்லாத்துக்கும் என்னுடைய அந்த டைரக்டர்ஸ் இண்டஸ்ட்ரியில் இந்த அளவுக்கு பேர் வாங்கி கொடுத்த டைரக்டர்ஸ்க்கெல்லாம் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன், நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னென்னா, அந்த மீடியா மீடியாவில் எல்லாருமே உங்களுடைய ஒத்துழைப்புலையும் உங்களுடைய உதவியில், இன்னும் சொல்லப்போனால் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் கிடைக்கிறதே எங்கள் எல்லாத்துக்குமே, சினிமாவில் இருக்கிற எல்லாத்துக்குமே எல்லா மீடியாக்கள் மூலமாக தான். அது எல்லாருமே உணர்ந்து அதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி எல்லாருமே வந்து அது ஒரு நன்றியோடு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதில் சில நேரங்களில் அந்த மீடியாக்குள்ளே தப்பான சில பேர் அல்லது தப்பான எண்ணம் உள்ள சில பேர் உள்ளே பூந்துக்கிறதுனால வந்து என்ன ஆகுதுன்னா, ரொம்ப தப்பு தப்பாக விமர்சனங்கள் வந்து கொஞ்ச நாளாக இண்டஸ்ட்ரியில் அது வந்து பெரிய ஒரு டாக்காக போயிட்டுருக்கு. ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அந்த கங்குவா படத்தப்போ வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்தது. என்னென்னா, இந்த படம் வந்தோடனே ரெண்டு நாள் மூணு நாளைக்குள்ளே ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வரைக்கும் கண்டினியூஸாக தப்பு தப்பாக ஏதோ சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே அந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இது பண்ணும்போது எனக்கு உண்மையிலேயே வந்து அதுக்கு எவ்வளோ உழைச்சிருக்காங்க, எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா யாருமே தப்பான விஷயத்துக்கு யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க. ஜனங்கக்கிட்ட போகும்போது ஒரு படம் வந்து சில நேரங்களில் கொஞ்சம் இப்படி அப்படி நல்லா இருக்குது, நல்லா இல்லை, சுமாராக இருக்குது அப்படின்னு சொல்லி பேர் வர்றதுங்கிறது ஓகே. ஆனால் முதல் நாள் ரெண்டாவது நாள்லேருந்தே அதை பற்றி தப்பு தப்பாக பேசி அதுக்கு யாருமே வராத அளவுக்கு ஒன்று பண்ணுறதுங்கிறது நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அன்னக்கிளி படம் வந்தப்போ ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் அந்த படத்துக்கு வந்து ஒரு இது இல்லை. அப்புறம் மவுத்து டாக் வந்ததுக்கப்புறம் அந்த படம் பிரமாமா அந்த படம் அந்த அளவுக்கு ஓடிச்சு. அதே மாதிரி மிஸ்கின் அவர் ஃபஸ்ட்டு அந்த படம்.